Kandarvakottai அருகே சுந்தம்பட்டி கிராமத்தில் ஐயப்ப பக்தர்களால் நான்காம் ஆண்டு நடைபெறும் கன்னி பூஜை, திருவிளக்கு பூஜை, அன்னதான விழா. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுகா சுந்தம்பட்டி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு செல்லியம்மன் திருக்கோவிலில் இன்று ஐயப்ப சுவாமி பக்தர்களால் நான்காம் ஆண்டு நடைபெறும் கன்னி பூஜை, அன்னதான விழா மற்றும் திருவிளக்கு பூஜை சிவாச்சாரியர்கள் முன்னிலையில் 100க்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு விழாவை கொண்டாடினர். இந்நிகழ்வில் 1000த்திற்கும் மேற்பட்ட ஆன்மீக மெய்யன்பர்கள் கலந்து கொண்டு ஐயப்பனின் அருளை பெற்று அறுசுவை அன்னதானம் அருந்தி சென்றனர்.